இன்னைக்கு காலையில ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் ப்ரோமோவை பார்த்துட்டு பார்வதி வேற லெவல் பண்ணிட்டாங்க, ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸை கதற விட்டுட்டாங்க, இந்த சொசைட்டில 4 பேர் 4 விதமா பேசுவாங்களே அந்த 4 பேர் நீங்க தான் அப்படின்னு கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாங்க. டேய் பார்வதி உங்கள்கிட்ட மாட்டலடா, நீங்க தான்டா பார்வதிட்ட மாட்டிருக்கீங்க அப்படின்னு பார்வதிக்காக ஃபயர் விட்டவங்க எல்லாருக்கும் அடியில ஃபயர் வச்ச மாதிரி திவ்யா கணேஷ் வேற லெவல்ல ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்டுருக்காங்க. திவ்யா கணேஷ் இந்த வார கேப்டனாக அறிவிக்கப்பட்டதுல திவ்யா கணேஷ் இன்னைக்கு எல்லாருக்கும் முன்னாடி நின்று ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், டீம் பிரிக்கிறது, இது மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப சபையில பார்வதி தேவையில்லாம வாயை விட்டு வாங்கி கட்டியிருக்கு. பார்வதி என்ன பண்ணிருக்குன்னா, ஒயில் கார்டு என்ட்ரிஸ் வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் வெளியில எப்படி ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு, என்ன நல்லா காட்டுறாங்களா, நான் பண்ற பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வெளியில வருதா, வெளியில உன் நாத்தம் தான் நாறுது, நீ பண்ணதுதான் ஊர்ல இருக்க மக்கள்லாம் காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக கமருதீனோட சேர்ந்து கவர் போட்டு சாப்பிடலாம், கவர் போடாமலும் சாப்பிடலாம் அப்படின்னு நீ எல்லை மீறி பேசியது ஊர் உலகமே பார்த்து காரி துப்பிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்வதி கிட்ட இப்படிதான் ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு வரக்கூடிய ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸ் எடுத்து சொல்லியிருக்காங்க. அப்ப பார்வதி என்ன பண்ணணும், சரி ரைட்டு, நம்ம வந்து ரொம்ப வெளியில தப்பா ப்ரொஜெக்ட் ஆயிருக்கோம், அதை நம்ம எப்படியாவது வந்து கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறத விட்டுட்டு என்னோட பர்சனலை பத்தி இதுக்கப்புறம் யாரும் பேசக்கூடாது சொல்லிட்டேன், நான் இந்த இடத்துல புல் ஸ்டாப் வைக்கிறேன், இதுக்கு மேல என் வாழ்க்கையில யாரும் தலையிடக்கூடாது, அவ்வளவுதான். பார்வதி, நீ 4 செவுத்துக்குள்ள உன் பெட்ரூமுக்குள்ள நீ என்ன வேணா பண்ணிட்டு போ, உன்னை யாரும் எந்த கேள்வியும் கேட்க போறதில்ல. ஆனா 100 கேமராக்கு முன்னாடி வந்து உக்காந்துக்கிட்டு கவர் போட்டு சாப்பிடலாம், கவர் போடாமலும் சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு தற்குறி பேசிக்கிட்டு இருக்கான். அதை கேட்டு ரசிச்சுக்கிட்டு நீ அவன் கூட சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னா அது மக்கள் கிட்ட விமர்சனத்துக்கு தான் உள்ளாக்கப்படும். 4 பேர் அதை விமர்சிக்க தான் செய்வான். ஏன்னா குழந்தைகள் பார்க்கக்கூடிய ஷோ, திவாகர் வந்து சட்டை போடாம சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட கம்ப்ளைண்ட் நீங்க தானடா பண்ணீங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ், சார் அவர் சட்டை இல்லாம திர்றாரு, கிட்ஸ் பாக்குற ஷோ அப்படின்னு நாங்க வார்ன் பண்ணோம் சார், யூனிஃபார்மை போட சொன்னோம் சார் அப்படின்னு கண்டஸ்டன்ஸ் ஆனா நீங்க தானடா சொன்னீங்க. இந்த பார்வதியும் கமருதீனும் கவர் போட்டு சாப்பிடலாம், கவர் போடாமலும் சாப்பிடலாம் அப்படின்னு இவங்க பேசுறத கிட்ஸ் பார்க்க மாட்டாங்களா? அப்போ என் பர்சனல் லைஃப நான் பாத்துக்கிறேன், நீங்க அதை பத்தி பேசக்கூடாது. பேசதான் செய்வாங்க பார்வதி, அதை நீ ஏன் பப்ளிக் ஸ்பேஸ்ல பேசுற? பேசுனா அது விமர்சனத்துக்கு உள்ளாகும்ன்ற அடிப்படை அறிவு உனக்கு இல்லையா? திவ்யா கணேச நான் என்னமோ நினைச்சேங்க, சாண்ட்ரா தான் வேற லெவல்ல இறங்கி சம்பவம் பண்ணுவாங்கன்னு நான் நேத்து வரைக்கும் தப்பா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு திவ்யா கணேஷ் லெஃப்ட் ரைட் விட்டு வாங்கி விட்டுருக்காங்க. பார்வதியை பேசவே விடல. என்னோட பர்சனல் லைஃபை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லைன்னு பார்வதி சொன்னப்ப, ஏய் நீ தானே வந்து எங்க கிட்ட கேட்ட, வெளியில எப்படி ப்ரொஜெக்ட் ஆயிருக்குன்னு நீ தானே கேட்ட. இப்ப என்ன நாடகம் போட்டுக்கிட்டு இருக்க? இப்படிதான் ப்ரொஜெக்ட் ஆயிருக்குன்னு நாங்க சொன்னதுக்கு அப்புறம் இப்ப என்ன டிராமா போட்டுட்டு இருக்க? என்ன சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்க? உக்காரு உக்காரு, உன்ன மாதிரி பல பேரை பார்த்துட்டோம். இந்த இப்படிங்கிறது அப்படிங்கிறது, இந்த பெர்ஃபார்மன்ஸ் உக்கி போடுறப்ப அப்படி இப்படி பண்ணி உக்கி போடுறது, இதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்கிட்டேன்னா வேற மாதிரி ஆயிரும் அப்படின்னு விட்டு லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்காங்க. சென்டர்ல ஸ்டேஜ்ல நின்னு திவ்யா கணேஷ் கிளி கிளின்னு பார்வதியை கிழிச்சாங்கன்னா, பின்னாடி லெஃப்ட் சைட்ல உட்காந்துட்டு சாண்ட்ராவும் விட்டு கிழிச்சிருக்காங்க. எங்க கிட்ட வந்துட்டு வெக்கமே இல்லாம என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இப்ப எங்களையே நொட்ட சொல்லிக்கிட்டு நொல்ல சொல்லிட்டு உட்காந்துருக்கிறியா அப்படின்னு வேற லெவல்ல சாண்ட்ராவும் திவ்யா கணேசும் பார்வதியை வச்சு செஞ்சு விட்டுருக்காங்க. இதுக்குதான் ப்ரோமோவை பார்த்து அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்கடா அப்படின்னு நம்ம சொன்னோம். பார்வதிக்கு எந்த விதத்திலையுமே சாண்ட்ராவும் சரி இந்த திவ்யா கணேசும் சரி சளைச்சவங்க இல்ல. பார்வதியுடைய கேமை எக்ஸ்போஸ் பண்றதுக்காக தான் இவங்க ரெண்டு பேரும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க அப்படின்றத நம்ம 100% அடிச்சு சொன்னோம். நம்ம சொன்னபடி இன்னைக்கே அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. வேற லெவல் சம்பவத்தை திவ்யா கணேஷ் பண்ணிருக்காங்கன்னு தான் சொல்லணும். பொதுவா அழகா இருக்கிறவங்களுக்கு மேல் மாடி காலியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா திவ்யா கணேசை பார்க்கும்போது பியூட்டி வித் பிரெயின்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா அவங்க கேப்டன் ஆன முதல் வாரத்திலேயே அவங்க வச்ச ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதை எதை ஃபாலோ பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதுல குறிப்பா பாடி ஷேமிங் பண்ணக்கூடாது, ஒருத்தரை ஒருத்தர் உருவக்கேலி செய்யக்கூடாது, அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் கெட்ட வார்த்தைகள்ல திட்டிக் கொள்ளக்கூடாது, சண்டை சச்சரவு அப்படிங்கிறது கான்வர்சேஷனா போகணுமே தவிர கூச்சல் போடக்கூடாது, கத்தக்கூடாது, ஓவர்லாப் ஆச்சுன்னா ஆடியன்ஸுக்கு எதுவுமே புரியாது. அதனால ஒரு கான்வர்சேஷனை பில்ட் பண்ணுங்க, கூச்சல் போட்டு மக்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தாதீங்க. இது மாதிரி பல விஷயங்களை திவ்யா கணேசன் முன் வச்சிருக்கிறாங்க. திவ்யா கணேச பார்க்கும்போது போல்டா கரேஜியஸா தனக்கு மனசுல பட்டதை ஆன் பாயிண்ட் பேசக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான கண்டஸ்டண்டா தெரியுறாங்க. இந்த பாரு அப்படிங்கிறது ஒரு ஃபேக் ஃபெமினிஸ்ட், ஒரு ஃபேக் பெரியாரிஸ்ட். தன்னை பெரியார்வாதியாக காட்டிக்கொள்ளக்கூடிய இந்த பார்வதி பெரியார் சொன்ன சுயமரியாதையை காற்றுல பறக்க விட்டுட்டு தனக்கு ஒரு காரியமாகணும், திவாகர் வந்து நம்மளுடைய கண்ட்ரோல்ல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக திவாகர் காலில் ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல 5 தடவை விழுந்து எந்திரிச்ச நபர் தான் இந்த பார்வதி. இப்ப இந்த பார்வதிக்கு நானும் கமருதீனும் பேசிக்கிட்டது எங்களுடைய பர்சனல், அந்த பர்சனலை பத்தி பேசுறதுக்கு யாருக்கும் தகுதி கிடையாது, என்னோட லைஃபை நான் பாத்துக்கிறேன், நானும் கமருதீனும் இதை தனிப்பட்ட முறையில நாங்க டீல் பண்ணிக்கலாம், நீ தனிப்பட்ட முறையில டீல் பண்ணதான் நாங்க பார்த்தோம்ல, அவன்கிட்ட பண்றதெல்லாம் பண்ணிட்டு அவனுக்கு போதுமான ஸ்பேஸை நீயே கொடுத்துட்டு திவாகர் கிட்ட வந்து என்ன அன்வான்ட் டச்சஸ் பண்றான், என்கிட்ட அத்துமீறி நடந்துக்கிறான் அப்படின்னு சொன்ன ஆள் தானே நீனு. திவாகர்கிட்ட நீ அப்படி பேசுனதை சாண்ட்ரா வந்து சொல்லிட்டாங்க கமருதீன்ட்ட, உன்னை பத்தி இப்படிலாம் பேசி வச்சிருக்கடா திவாகர் கிட்ட அப்படின்னு. அப்படியா, என்னடா சொல்றீங்க அப்படின்னு பார்வதி கிட்ட போய் அவன் கேட்கறான். எப்படி என்னை பத்தி அப்படி பேசலாம் அப்படின்னு. நீ சொல்ல வேண்டியதானே, டேய் நீ என்ன அந்த மாதிரி தொட்டதானடா, நீ என்ன அந்த மாதிரி பார்த்ததானடா, என்கிட்ட தப்பா நடந்துகிட்டதானடா அப்படின்னு கேட்டிருக்க வேண்டியதானே பாரு. அப்ப அவன் உங்ககிட்ட அப்படி நடந்துக்கல, நீயா ஒரு கதையை கட்டி விட்டுருக்க. ரெண்டு பேரும் மியூச்சுவலா நடந்துகிட்டு நீ அவன் மேல பழிய தூக்கி போட்டுட்டு ஒரு கேவலமான கேமை நீ விளையாண்டுட்டு பிக் பாஸ் ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்டா வந்த 4 பேரையும் கேவலமா பேசுற. அந்த 4 பேரும் சொசைட்டில 4 விதமா பேசக்கூடிய ஆட்கள் தான் நீங்க அப்படின்னு பேசுறதுக்கெல்லாம் உனக்கு தகுதி இருக்கா பாரு? பாரோ, உன்னை நம்பி நாங்க காலையில இருந்து உனக்காக ஃபயர் விட்டவே பாரோ, நீ வேற லெவல் சம்பவம் பண்ண அப்படின்னு சோசியல் மீடியால உனக்காக கம்பு சுத்தலமே பாரோ, எங்களுடைய நிலைமை இப்படி ஆயிருச்சே பாரோ, திவ்யா கணேசும் சாந்திராவும் சேர்ந்து உன்னை கண்டம் பண்ணிட்டாளுகளே பாரோ அப்படின்னு இந்த பார்வதியுடைய ரசிகர்கள் சமூக ஊடகங்கள்ல உக்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருப்பாங்க இந்நேரம். டேய், இதுக்கு தாண்டா ப்ரோமோவை பார்த்துட்டு அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வரக்கூடாதுங்கிறது. பாரு அடிக்கிறத மட்டும் ப்ரோமோல காட்டினாங்க. அடுத்து பாரு அடி வாங்கினதை 24/7 காட்டியிருக்காங்க. அடுத்து மூணாவது ப்ரோமோல பாரு வெளு வாங்கினது, இந்த திவ்யா கணேசு கிட்ட வெளு வாங்கின ப்ரோமோ வரும். அங்க போய் அழுங்கடா பாரோ, போச்சே பாரோ. ஆனா ஒரு விஷயத்துல நம்ம பார்வதியை பாராட்டி தான் ஆகணும். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அத்தனை பேர் இருக்காங்க. வந்து எல்லாரையும் இந்த 4 ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ஸும் வந்து வச்சு செஞ்சு விட்டாங்க. ஆனா அவங்கள எதிர்த்து நிக்கிறதுக்கு அங்க இருக்கிறவன் எவனுக்கும் தைரியம்னு ஒண்ணு இல்லை. ஆனா பாரு சிங்கிள் ஹேண்டடா அந்த 4 பேரையும் வர்றது வரட்டும் பார்த்துக்குவோம், என்ன பண்ணிருவாங்க செஞ்சு பார்த்துருவோம் அவங்களா நம்மளா அப்படின்னு அவங்கள எதிர்த்து போராடணும் அப்படின்னு நினைச்ச அந்த ஒரு விஷயத்த நம்ம வரவேற்கிறோம். But at the same time நீ ஒரு பர்சனல் ஸ்பேஸை கிரியேட் பண்ணி ஒரு ஆணோட 18+ கண்டென்ட் பேசுற அப்படின்னா அது 100 கேமரா பாக்குது அப்படின்னா அதை மக்கள் பாக்குறாங்க. அப்போ பார்த்துட்டு அதற்கான விமர்சனங்களை மக்கள் வைக்க தான் செய்வாங்க. மக்களோடு மக்களாக இந்த 4 பேரும் பாரு நீ கமருதீனோட சேர்ந்து பண்ண விஷயங்களை பார்த்துட்டு தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அப்போ ஒரு பார்வையாளராக அதை பற்றி பேசுவதற்கான உரிமை அந்த 4 பேருக்குமே இருக்கு. அதை நீங்க பேசக்கூடாது, என் பர்சனல் லைஃப் அப்படின்னு நீ சொல்லவே முடியாது. உன் பர்சனல் லைஃப் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வெளியில இருக்கு, 4 செவுத்துக்குள்ள நீ என்ன வேணா பண்றேங்கிறது பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு 100 கேமராக்கு முன்னாடி பண்றப்ப யாரா இருந்தாலும் உனக்கு எதிரான விமர்சனங்களை முன்னெடுத்து வைக்க தான் செய்வாங்க பாரு. இதெல்லாத்தையும் கடந்து நீ பிக் பாஸ் கோப்பையை நோக்கி நகர்றது தான் உனக்கு முன்னாடி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய சேலஞ்சு. அந்த சேலஞ்சில் இந்த சாண்ட்ரா, திவ்யா கணேஷ் எல்லாம் மீறி பாரு ஸ்கோர் பண்ணுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கணும். சரி, பாரு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் கிட்ட செருப்படி வாங்கினதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.